ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து பூஸ்ட்டை வச்சு சூப்பரான ஒரு icecream வீட்டிலையே ஒரு பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த summer க்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1/2 லிட்டர் வந்து பால் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பால்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பாலில் எதுவும் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா கொதித்து வந்ததும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிம்லேயே 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த டைமில் இந்த மாதிரி நல்லா பால் ஆடெல்லாம் ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சைடில் எல்லாம் வந்து அந்த ஆடை படுறதெல்லாம் வந்து நல்லா ஸ்க்ரேப் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து சர்க்கரை பார்த்திங்கன்னா நான் ஒரு 200 கிராம் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட்னஸ் பார்த்துக்கோங்க எவ்வளோ சேர்த்துப்பீங்கன்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி கீழே அடியில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து நம்ம சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சதும் பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான பூஸ்ட் வந்து நான் சேர்க்க போகிறேன். 5 ரூபாய் பேக்கெட் 5 இது வந்து இதில் கலந்துக்க போகிறேன். அப்போ தான் நல்லா சாக்லேட்டியாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூஸ்டெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் பூஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மலாயெல்லாம் ஃபார்ம் ஆகி பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இதை வந்து நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா வந்து ஆற விட்டுக்க போகிறேன். இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கூல் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளெண்டரில் சேர்த்து இந்த மலாயெல்லாம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஸ்மூத்தாக. நான் வந்து புல்லட் மிக்சியில் பண்ணுறேன். நீங்கள் வந்து நார்மலான நம்ம மிக்சி ஜாரில் செய்யலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கிடச்சிரும். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்ததை நல்லா ஒரு லிட் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கண்டெய்னரில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 12 ஹவர்ஸ் ஆச்சும் இருக்கணும். நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கிறேன். நான் இப்போ நான் நெக்ஸ்ட் டே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து icecream ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து ஸ்கூப் பண்ணி எடுக்க போகிறேன். icecream டெக்ஸ்டர் வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. ஐஸ்கிரீமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்ம வீட்டில் இருக்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இதை வந்து செஞ்சது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.